ஹலோ வேர்ல்ட், அனைவருக்கும் வணக்கம். பார்ட் 2 சாபத்தை ஒழித்து கட்டிய demonte colony 2 blockbuster கம்மிங்னு சொல்லி போட்டிருக்காங்க. இன்றைக்கி டிமாண்டி காலனி வந்து ரிலீஸ் ஆகுது. இதனோட எக்ஸ்பெக்டேஷன், இதுக்கு முன்னாடி பார்த்த சினிமா பிரபலங்களுடைய ரிவ்யூஸ் என்ன, அப்படி என்ன ஸ்பெஷலாக அந்த இதில் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு ரொம்பவே மக்கள் எக்ஸைட்டடாக இருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Because நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்காங்க. உடனுக்குடன் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. demonte colony 2 படத்தை பார்த்த பிரபலங்கள் பலரும் படம் பயங்கர த்ரில்லாக இருப்பதாக வந்து பாராட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். திகில் படங்களை விரும்பி பார்க்கும் ரசிகர்களுக்கு மிகவும் பிடித்த படங்களில் ஒன்றாக இருக்கும் படம் என்றால் நிச்சயமாக அதை டிமாண்டி காலனின்னு சொல்லலாம். இந்த படத்தில் முதல் பாகத்தில் வெற்றியை தொடர்ந்து இரண்டாவது படத்தின் பாகத்தையே இயக்குனர் அஜய் ஞானமுத்து இயக்கி முடித்திருக்கிறார். இந்த படத்தில் அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அர்ச்சனா ரவிச்சந்திரன், மீனாட்சி கோவிந்தராஜன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் முக்கியமான கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி திரையரங்கில் வெளியாகுது. அதாவது இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. படத்தின் பிரீமியர் காட்சிகளை பார்த்த பிரபலங்கள் வந்து போட்டு கட்டிருக்காங்க. அதில் படத்தினை பார்த்த பல பிரபலங்களும் படத்தை பற்றிய தங்களுடைய விமர்சனங்களை தெரிவிச்சிருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். மீதியுள்ள எதிர்பார்ப்பை அதிகப்படுத்திருக்குன்னே சொல்லலாம். சரி, படத்தை பார்த்துவிட்டு இயக்குனர் பாண்டியராஜ் demonte colony 2 படம் மிகவும் ஈர்க்கப்பட்ட ஒரு நல்ல தொடரை வழங்கியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு. அருள்நிதிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேனும் இந்த படத்தின் மூலம் அவருக்கு பட வாய்ப்புகள் குவிய போகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, எப்பயுமே பிரியா பவானி சங்கர் நடித்த படத்தினாவே ஏதாவது ஒரு ரிமார்க்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்க போகுதுன்னு சொல்லிட்டு படத்தில் முத்துக்குமாரோட பலரும் நன்றாக நடித்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அவரை போல இயக்குனர் பரத் நீலகண்டன் பொறாமைப்படக்கூடிய திரைப்படத்தில் ஒரு பகுதியாகத்தான் நான் இந்த படத்தில் இருக்கிற மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அருள்நிதி மீண்டும் ஒரு முறை demonte colony 2 இரட்டை திகில் மற்றும் கற்பனையுடன் வந்திருக்கிறாருன்னு சொல்லலாம். படம் மிகவும் நன்றாக இருக்கிறது எனவும் படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள் எனவும் சொல்லியிருக்காங்க. இவர்களைப் போல கீர்த்தி பாண்டியன், வைபவ், அசோக் செல்வன் உள்ளிட்ட பலரும் படத்தை பற்றி பாராட்டியிருக்காங்க. படத்திற்கு நல்ல விமர்சனம் கிடைத்துள்ள காரணத்தால் கண்டிப்பாக படம் மக்களுக்கு மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பிளாக் பஸ்டராக படமாக மாற்றும்னு எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக இந்த படம் பிளாக் பஸ்டர் படமாக அமைந்தால் தமிழ் சினிமாவின் பாட்டு சாபத்தை வந்து ஒழிக்கப்படனே சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் ஒரு படத்தினை ரெண்டாவது பாகமாக எடுத்தாலே அந்த படம் நிச்சயமாக அதாவது தோல்வி அடையக்கூடிய ப்ராபபிலிட்டி தான் வந்து ஒரு சாபமாகவே இருந்துக்கிட்டுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணமே இதுவரை வெளியான பாட்டு படங்கள் எல்லாம் முதல் பாகம் அளவுக்கு ஹிட் ஆகாமல் தோல்வி அடைந்ததுன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக கடைசியாக வெளியான இந்தியன் 2 படத்தை ஒரு உதாரணமாக சொல்லலாம். இந்தியன் படம், அதாவது இந்தியன் 2 படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் படுதோல்வியை சந்தித்தது. இந்தியன் 2 மட்டுமல்லாமல் விஸ்வரூபம் 2, சாமி 2, கலகலப்பு 2, சண்டைக்கோழி 2 இப்படி நீங்கள் எந்த படத்தை எடுத்து பார்த்தாலுமே வந்து தோல்வி தான் சந்திச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு இடையில டிமாண்டி 2 காலனி வந்து பார்த்தீங்கன்னா demonte colony வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றதுக்கான வாய்ப்பு தான் வந்து மேக்ஸிமம் இருக்குதா சொல்லியிருக்காங்க. இதனுடைய ஆடியன்ஸ் ரிவ்யூ நான் வந்து எல்லா சேனல்லையும் பார்த்தேன். இந்த ஆடியன்ஸும் வந்து நல்லாவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக வந்து ஒரு சைலண்ட்டாக மியூசிக் லெவல்லேருந்து அந்த அவர் எஸ்கேப் ஆகி ஓடுறதுலேருந்து கண்டினியூ பண்ணுற இந்த சீக்வன்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு வித்தியாசமான ஒரு படம் சொல்கிறாங்க. அதுவும் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி எல்லா ஆடியன்ஸும் வந்து ஒருத்தங்க கூட நல்லா இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஒரே ஒரு சஜஷன் வந்து குழந்தைங்களோட போய் பார்க்காதீங்க, ரொம்ப ஹாரராக இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர ஒருத்தவங்க கூட அந்த படம் வந்து இது சரி கிடையாது, இது நல்லா இல்லை, இது ஆக்டிங் சரியில்லை, இவங்க அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, இல்லை மியூசிக் சரியில்லைன்னு யாருமே ஒருத்தவங்க கூட சொல்லல. அப்படி ஒரு ஒர்த்தான மூவி. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. நன்றி, வணக்கம்.